கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் திருநாள். அஸ்த நட்சத்திரம் Kanni ராசி, பஞ்சமி திதி வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், அதில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் கருட பஞ்சமி. கருட பஞ்சமின்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாக யாருக்கெல்லாம் உடம்பு பாதிப்புகள் இருக்கோ, நல்ல செய்தி நல்ல தகவல்கள், இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகலையோ, இன்ஃபர்மேஷன் வரவில்லையோ, இல்லைன்னா தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதோ, ரிலேஷன்ஷிப் கட்டாயிருக்கோ, பயணங்கள் தடைப்பட்டிருக்கோ, அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும். இன்றைய நாள் கருடாழ்வார் சந்நிதிக்கு சென்று வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, இன்றைய நாள் கருட பஞ்சமி கண்டிப்பாக ஆண்கள் உபவாசம் இருந்து பெண்களுக்காக வாழ்க்கையில் எப்பவுமே நல்லா இருக்கணும், சுபிக்ஷத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் ஹஸ்தம், அவருமே அதே சுய சாரத்தில் இருக்காரு. கேத்துமே சுய சாரத்தில் இருக்கிறது, அதாவது சந்திரனுடைய சாயத்தில் இருக்கிறது. ஒரு பார்வை அங்கே விழுகிறதுனால வயிறு உபாதைகள், பொதுவாக உடம்பு பாதிப்புகள், நிறைய பேருக்கு இந்த ஃபுட் பாய்சனிங்னு சொல்லுவோம், அதெல்லாம் நடந்துன்றதுனால அது கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் மூத்த பெண்களுடைய உடல்நிலைகள் பாதிப்பு கொடுத்துருந்ததுன்னா அது சரியாக போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் கேத்துனா பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம், ஆன்மீகம் இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன்னா பொதுவாக கலைக்கு காரகர், செலவுக்கு காரகத்துவத்தை கொடுக்கும். ஸோ ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம் இல்லை, திருப்தி இல்லைன்னா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். அதிலும் ரொம்ப முக்கியமாக வித்யா கணபதி வழிபாடு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு மனம் சம்பந்தப்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்புகள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வித்யா கணபதி ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் சந்திரன் கேது இருக்கு. தாயாருடைய உடல்நிலைகள் அக்கறை காட்ட வேண்டும். சந்திரன்னா பேசிக்கல சந்திரன் கேது தொடர்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் கொடுக்கலாம். கழிவுகள் சம்பந்தப்பட்ட சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுத்து நிவர்த்தி பண்ணலாம். பொதுவாகவே இந்த நாள் வந்து திரவ பதார்த்தங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள், ஆயில் பிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆயில் உற்பத்தி பண்ணுறவங்க, வாட்டர் உற்பத்தி பண்ணுறவங்க, இந்த மாதிரி கெமிக்கல் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவாளுக்கெல்லாம் ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாள் ரொம்ப அதாவது சொந்தக்காரங்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம்னா உபஜயஸ்தானம் சொல்லுவோம். உபஜயஸ்தானம் மட்டும் கிடையாது, சகோதரன், இளைய சகோதரன். சந்திரன் தொடர்பு வரும்பொழுது இளைய சகோதரி அப்படின்னு சொல்லலாம். பயணங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்து அதுக்கப்புறம் நிவர்த்தி பெறும். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. முக்கியமான தகவல்கள், பிரச்சனைகள் எல்லாமே இந்த நாள் தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுத்த எல்லா விஷயங்களும் செய்யணும். ஏன்னா 2ஆம் இடத்துல சந்திரன் கேது இருக்கும் பொழுது பேச்சு தப்பாகலாம், உங்களுடைய வார்த்தைகள் தப்பாகலாம். நிறைய பேருக்கு முகத்தில் இல்லைன்னா கோல்டு பயங்கரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சில இடங்களில் உணவு ரொம்ப லேட்டாக இருந்துற மாதிரி வரலாம். வெந்நீர் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு இன்றைய நாள் நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி செலவுகளை தவிர்க்கக்கூடிய பரிகாரமாக கல் உப்பு இன்றைய நாள் வந்து கையில் ஒரு சின்ன பொட்டணம் மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போனால் அந்த கல் உப்பு எடுத்துன்னு போங்க. கொஞ்சம் செலவுகளை தவிர்க்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா லக்னத்தில் சந்திரன் கேது இருக்கும்போது ரொம்ப திங்கிங் ரொம்ப ஹெவியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே எப்படி பண்ணும், ஏன் பண்ணணும்னு திங்கிங். ரெண்டாவது, எங்கே போனாலும் சரி சத்தமில்லாமல் எந்த விஷயத்தை செய்யணும்னு எண்ணம். அது லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, குரு பார்வை இருக்கிறதுனால தப்பான விஷயத்துக்கு எண்ணம் வராது, நல்ல விஷயத்துக்கு தான் எண்ணம். அதுவும் மெயினாக ஆன்மீகத்துக்கான பயணங்கள்லாம் நிறைய பேர் போயிட்டு வரணும்னு திங்க் பண்ணுவீங்க. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ரொம்ப முக்கியமாக அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் கேதுனா இரவு நேரத்தில் பயணம், சாப்பிடாமல் இருப்பதினால் வரக்கூடிய பாதிப்புகள், மறைமுகமான கால் பாதத்தில் வலி வேதனைகள், சில பேருக்கு உணவு இல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய தலைவலி, டீஹைட்ரேஷன்னு சொல்லுவோம், தண்ணி கரெக்டாக குடிக்காமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பாதிப்பு, இதெல்லாம் கொடுக்கும். ஒரு மேட்ரே கிடையாது, தண்ணி குடிக்காத ஒரு மேட்ராக குடிச்சிருங்க, அவ்வளோதான். நான் தான் இன்றைக்கி அலர்ட் கொடுக்குறேனே, அதனால் நாளைக்கு நல்லா தண்ணி குடிங்க, பிரச்சனை இருக்காது. பயணங்கள் முடிந்தளவுக்கு தவிர்த்துங்க. தேவையில்லாத செலவுகளை, கற்பனைக்குரிய ஒரு டிசீஸ் அதுக்கு வந்து பணம் கொடுக்கறது, செலவு பண்ணுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் கேது இருக்கும் பொழுது மூத்த பெண்ணுடைய தொடர்பு துண்டிக்கப்படும். அக்கா கிட்ட ஏதோ பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறது. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமான ஒரு நண்பர் அவர்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகுது. புது இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், அது கட் ஆகிறது. பார்ட்னர்ஷிப்குள்ளே பிரச்சனை வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால இது எல்லாத்துலேயும் பாதிப்புலேருந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு அது மிகப்பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கூல்ட்ரிங்க் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்லா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, மற்றவங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும் ஒரு எண்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. ஸோ பேசிக்கலாக பெரிய பாதிப்புகள் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இருக்கிற தொழில் வேண்டாம் போதும், வேறு ஏதாவது தொழில் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் தான் அதிகரிக்கும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தி விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் கேது தொடர்பு, கழிவுகள் போகக்கூடிய வரக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகும். தகவல்கள் வரவேண்டி இருந்து ஆனால் வராமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சமாக நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முன்னோர்கள் சம்மந்த வீட்டில் பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டணும். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி நினச்சி பேசக்கூடாது, நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ நெகட்டிவான எண்ணங்கள் தவிர்க்கணும்னா நல்லா வாக்கிங் போகணுங்க, நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். எந்த சிரமமாக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணுவார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம்னா கலத்தரஸ்தானம். ஸோ கலத்தரஸ்தானத்தில் சந்திரன் கேது தொடர்பு வயிறு உபாதைகள் நிவர்த்தி பண்ணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பெருக்கி கொடுக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், மன அவதிகள், சிக்கல்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். நிறைய விஷயங்கள்ல மிகப்பெரிய ஏற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒன்று, கவலைப்படாமல் இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் இந்த சந்திரன் கேது தொடர்புங்கிறது அதில் உங்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன்னா அஷ்டமத்தில் சந்திரன் மீனிங் சந்திராஷ்டமம். அதனால் கோபதாபங்களை தவிர்க்கணும். கன்ஃபியூஷனில் பேசாதீங்க. தெளிவில்லாமல் பேச்சு எப்பவுமே ஒரு மாதிரி நம்மளை டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மூத்த பெண்களிடம் பேசும் பொழுதும் பெண்களிடம் பேசும் பொழுதும் கவனம் காட்டணும். உணவு ரொம்ப அதிகமாக சாப்பிட்ற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் நிறைய பேர் நிறைய சாப்பிடணும்னு தோணும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிமெண்ட் நிறம். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது. முதல் குழந்தைக்கு மனசுன்னு சொல்லுவோம். முதல் குழந்தை அப்படின்னு சொன்னோம்னா அவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ் என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 7ஆம் இடம்னா இரண்டாம் குழந்தை, அதில் சந்திரன் கேது தொடர்பு, அவங்களுக்கு வரக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ், வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் பொதுவாகவே பாருங்கள், முதல் குழந்தை எப்படியுமே அப்பாவுடைய பாட்டனார்கள் மாதிரி இருப்பாங்க. இரண்டாம் குழந்தை அம்மா எப்படி இருக்காங்களோ அப்படியே இருப்பாங்க. நிறைய பேருடைய ஃபேமிலி நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் சரியாயிடும். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து வலி வேதனைகள் இல்லாமல் நல்லபடியாக இருப்பீங்க. லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் Magaram, அடுத்த Rishabham, இன்னொன்று Viruchigam, இந்த மூணுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.